Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம எங்கே போக போகிறோம்னா பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயிலுக்கு போக போகிறோங்க. வர மார்ச் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோவிலில் குண்டம் திருவிழா நடக்குதுங்க. இங்கே இருக்கிற குண்டம் வந்து 60 அடி குண்டமுங்க. இங்கே குண்டம் இறங்குற மக்களை வந்து வீர மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வந்து இங்கே பொங்கல் திருவிழா நடக்குதுங்க. அதை பார்க்கறதுக்கு தான் இப்போ நாம பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயிலுக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. நாம இப்போ கொண்டத்துக்காளியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதுதாங்க கொண்டத்துக்காளியம்மன் கோவில் ஆர்ச்சுங்க. கொண்டத்துக்காளியம்மன் கோவில் வந்து புதுசாக கட்ட போகிறாங்க. அதோட இமேஜ் தாங்க இது. ராஜகோபுரத்தோட கோவில் கட்ட போகிறாங்க. புது கோவில் வந்து நிஜமாவே சூப்பராக இருக்க போகுதுங்க. அந்த இமேஜ்லேயே பாருங்க, கோவில் வந்து பயங்கரமாக தெரியுதுங்க. இதுதாங்க புதுசாக வரப்போகிற கொண்டத்துக்காளியம்மன் கோவிலுங்க.
பெருமாநல்லூர் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள் சார், டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர்ல கோவில் வளாகத்துக்குள்ள யாரும் வராதீங்க. டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலர்ல அதுக்குண்டான பார்க்கிங்ல போய் நிப்பாட்டுங்க சார். கோயம்புத்தூர்
இதுதாங்க கோவில் முன்னாடி இருக்கிற 60 அடி குண்டமுங்க. குண்டம் போடுறதுக்கான மரங்கள் எல்லாம் தயார் நிலையில சைடில் இருக்குது பாருங்க. நாளைக்கு நைட் வந்து இதில் பூ போட்டு குண்டம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் 4 மணியிலிருந்து பக்தர்கள் குண்டம் இறங்க ஆரம்பிப்பாங்க. இதுதாங்க குண்டம் இறங்கக்கூடிய பக்தர்கள் நிற்கிற கியூங்க. மார்ச் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 4 மணியிலிருந்து குண்டம் இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. இத்தனை வருஷமா ஷெட்டெல்லாம் போடலீங்க. இந்த வருஷம் வெயில் அதிகமாக இருக்கிறங்காட்டி ஷெட்டு போட்டிருப்பாங்களாட்டு இருக்குங்க. இந்த ரெண்டு தெய்வங்கள் தாங்க கொண்டத்துக்காளியம்மனோட காவல் தெய்வமுங்க. ஒருத்தர் பேர் மந்திரமுனி, இன்னொருத்தர் பேர் மகாமுனிங்க.
குண்டம் இறங்குறவங்க எல்லாரும் கவனமாக இறங்குங்க. காட்டன் ட்ரெஸ் போட்டு வாங்க. குண்டம் இறங்கி முடிச்சு வீட்டுக்கு போனோடனே வெண்ணெய் காலுக்கு தடவுங்க. பாதுகாப்பாக இருங்க.
கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறங்காட்டி இப்போ நாம கோயிலுக்குள்ளே போய் கொண்டத்துக்காளியம்மனை தரிசனம் பண்ணலீங்க. வெளியில தாங்க இருக்கிறோம். இன்னைக்கு நைட்டு கொண்டத்துக்காளியம்மன் யானை வாகனத்தில் காட்சி கொடுப்பாங்க.
அந்த KL registration அந்த GS ரோட்ல இருக்கிற
குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லா கேம்ஸுமே இருக்குதுங்க. ஜெயிண்ட் வீல் இருக்குதுங்க. இதோ அங்கே பாருங்க டிராகன் இருக்குது. அந்த இடத்துல பாருங்க ட்ரெயினுங்க. குழந்தைங்க போகிற ட்ரெயின் இருக்குது, பெரியவங்களும் போகிற ட்ரெயின் இருக்குங்க.
இங்க பாருங்க, பக்தர்கள் வந்து மாவிளக்கு தீர்த்த குடமெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
கொஞ்சம் டிராக்டர் எடுங்க. ஏன்னா நீங்க கொஞ்சம் நிப்பாட்டிட்டு வந்து பொதுமக்கள் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது, கொஞ்சம் டிராக்டரே எடுங்க.
இப்போ நாம கொண்டத்துக்காளியம்மன் கோயிலிருந்து கிளம்ப போறோங்க. மார்ச் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில 4 மணிலேருந்து பக்தர்கள் குண்டம் இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. கோயில் முன்னாடி வந்து ஒரு அறிவிப்பும் வச்சிருந்தாங்க. என்னன்னா, குண்டம் இறங்குற பக்தர்கள் வந்து நைலான் ட்ரெஸ் எதுவுமே போட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து எல்லாருமே காட்டன் ட்ரெஸ்ஸே போட்டு வாங்க. யாருமே வந்து நைலான் ட்ரெஸ் போட்டுட்டு வந்து குண்டத்தில் இறங்காதீங்க. சரிங்க, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே மறக்காம ஷேர் பண்ணிருங்க. பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயில் குண்டத்தில் நீங்களும் இறங்குறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் இறங்குற மாதிரி இருந்தாலும் கமெண்ட் பண்ணிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.